கர்த்தர் என்னை அங்கீகரிக்கணும். என் பிள்ளை, நான் என்ன பிளான் என்ன பர்பஸ்க்காக இந்த குழந்தையை நான் பூமிக்கு நான் அனுப்பினனோ அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாள் என்றது கர்த்தர் என்னை அங்கீகரிக்கும் போது கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். அபிகேலுக்கு செய்தார், தாவீதுக்கு செய்தார். இந்த அம்மா ஞானமா நடந்தாங்க. அவன் குடிச்சு வெறிச்சு அவன் வேற உலகத்துல காணப்படும் போது ஒன்றும் சொல்லலை, அப்படியே விட்டாங்க. அப்படியே விட்டு அடுத்த நாள் எல்லாம் சாஃப்டன் ஆன பிறகு, அதாவது தெளிஞ்ச பிறகுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆன பிறகு நடந்த சங்கதி எல்லாத்தையும் சொல்கிறாப்புல, மறைக்கல, எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டு நாபாலோட இருதயம் என்னாச்சு? பேரலைஸ். ஆக்சுவலாக ஆம்பிளிஃபைடில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? அவன் பேரலைஸ் ஆயிட்டானா, similar to that of a stroke. பத்து நாளுக்கு அப்புறமா மரித்தான். தேவையில்லைல்ல பெருமை, அகந்தை, தான், I know everything. No, கர்த்தருக்கு புரியல. உன் வழி எனக்கு ஒப்புவை, காரியத்தை நான் வாய்க்க செய். இதான் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருக்கணும்? ஆண்டவரே நான் இப்படி செய்கிறேன், எனக்கு ஞானத்தை தாங்க, நான் ஒரு புத்தி உள்ளவளா நடக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம பெண்களை குறித்து தான் நம்ம இந்த நாட்களை தியானிச்சுட்டு இருக்கோம். பெண்கள் ரொம்ப முக்கியமான பாத்திரம். அது சின்ன பிள்ளையா இருக்கட்டும், அது பெரிய பிள்ளையா இருக்கட்டும், அது முதியோர்களாக இருக்கட்டும், முதிர்ந்தவர்களுக்கு கூட என்ன அநேக ஆலோசனைகள் தேவை. அவங்களும் சில காரியங்கள் விட்டுவிட வேண்டிய காரியங்கள் விட்டுவிடணும். சில காரியங்களை ஏற்றுக்கொண்டு குடும்பத்தை சமாதானத்தோடு நடத்துறதுக்கு முதியோர்களுக்கு கூட வேணும் ஆலோசனை. கர்த்தருடைய வசனம் சொல்லுது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படியாக நம்ம அவர்களுக்கு நடத்தணும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூட் ஸ்விங்கில் இருப்பாங்க. நம்ம தான் ஞானமாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி அவர்களுக்கு ஜெபித்து தேவ ஆலோசனை சொல்லி கர்த்தருக்கு பிரியமான ஒரு குடும்பமாக கொண்டு வரும்போது இயேசு வந்த வீட்டில் எப்படி இருக்கும்? சந்தோஷம். இயேசு வந்த வீட்டில் சமாதானம், எல்லாமே நிறைவா இருக்குங்க, மகிழ்ச்சி. அதான் தேவன் கொடுக்கிற காரியம். அதாவது உலகம் தரக்கூடாத ஒரு சமாதானம், உலகம் எடுக்க முடியாத அந்த சமாதானத்தை. இன்னைக்கு நான் ஒரு ப்ரோக்ராம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பிள்ளை தஞ்சாவூர்ல பஸ் ஸ்டாண்டில் கர்த்தருடைய ராஜ்யம் வருது, மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்ப. ஒரு பெண்ணு அவ்வளோ வைராக்கியமா அந்த பிள்ளை கையில வேதத்தை பிடிச்சி பேசிட்டு இருக்கா. எங்கெந்தோ ஒரு ஆள் வந்தார், அந்த பிள்ளைய தாறுமான வார்த்தைகள் பேசுறாரு. நானும் பார்த்தேன், அந்த கம்ப்ளீட் அந்த அந்த பொண்ணு அங்கே மறைஞ்சு போகிற வரைக்கும் அந்த வீடியோ கவரேஜ் எடுத்திருக்காங்க நியூஸ் மீடியாலேருந்து. அந்த பிள்ளை எந்த இடத்துல கோபமாக பேசலை, தாழ்மையாய் காணப்பட்டாள். உண்மையாக நம்ம ஜெபிக்கணும் அந்த பிள்ளைக்காக. ஒரு வைராக்கியத்தோடு நின்று பேசுகிறான். கர்த்தரை தூஷிக்கிற வார்த்தைகள் சொன்னாங்க அந்த பிள்ளை மேலே. அந்த பிள்ளை எதுக்குமே அசையலை. பெண்கள் எழும்பி கர்த்தருக்காக வைராக்கியமா நின் நிற்க வேண்டிய காலம் வந்தாச்சு. இன்றைக்கு நம்ம குடும்பங்கள் அப்படி ஆக காணப்படணும். தெய்வஜனமே, இந்த இடத்துல கர்த்தர் யுத்தம் செய்தார் தாவீதுக்காக. அந்த ஸ்திரீயுடைய சாந்தமான காரியங்கள், கர்த்தருக்கு உகந்த வார்த்தைகள் அந்த இடத்துல போடப்படுது. அந்த அந்த பட்டணமே அழிஞ்சு போயிருக்கும். அந்த எல்லாவற்றையும் நடக்காதபடிக்கு அந்த மனுஷனாகிய தாவீதுடைய கண்களிலே தயவு கிடைக்கும்படியாக பேச அந்த மாதிரி வார்த்தை பேசியிருப்பாங்க நம்ம. கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்கிறார். தாவீதுடைய கண்களிலே இரக்கத்தை காண்பிக்க செய்கிறார். இப்ப பாருங்க, அடுத்தது பாருங்க, அந்த அம்மாவை நினைச்சுக்கோங்க, ஆண்டவரே நீங்க உங்களுடைய ராஜ்ய பாரத்தை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்கள் ராஜ்யத்தை நடத்தும் போது என்னை நினைச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க அந்த அம்மா. கர்த்தர் எவ்விதமாக அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில எப்படி இரக்கத்தை காண்பி, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். அந்த இரக்கத்தை அந்த அம்மாவுடைய வாழ்க்கையில கர்த்தர் காண்பிக்கிறார் பாருங்க.
நாபால் செத்துப்போனான் என்று தாவீது கேள்விப்பட்டபோது, என் நிந்த என் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து தம்முடைய அடியானை பொல்லாப்புச் செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
இது வந்து பொல்லாப்பு, சண்டை பொல்லாப்பா இருந்திருக்கும். கர்த்தர் தாவீது செய்யக்கூடாதபடிக்கு கர்த்தர் அங்க அவருக்கு தயவு காண்பிக்கிறார். பாருங்கம்மா, படிங்க.
கர்த்தர் தாமே நாபாலின் பொல்லாப்பை அவன் தலையின் மேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி அபிகாயிலை விவாகம் பண்ணி பண்ணுகிறதற்காக அவளோடே பேச தாவீது ஆட்களை அனுப்பினான்.
ம்
தாவீதின் ஊழியக்காரர் கர்மேலில் இருக்கிற அபிகாயிலின அபிகாயில் அண்டைக்கு வந்து, தாவீது உன்னை விவாகம் பண்ண மனதாய் எங்களை உன்னிடத்தில் அனுப்பி அனுப்பினார் என்று அவளோடே சொல்லுகிறது சொல்லுகிறபோது அவள் எழுந்திருந்து தரைமட்டும் முகங்குனிந்து, இதோ நான் என் ஆண்டவனுடைய ஊழியக்காரரின் கால்களை கழுவத்தக்க பணிவிடைக்காரியாகிய அவருடைய அடியாள் என்றாள்.
சி தாழ்மை எப்படி பாருங்க அந்த அம்மாக்குள்ள அவ்வளோ ஐஸ்வர்யம் நிறைந்த. சி ஒரு ஸ்காலர் சொல்றாங்க என்னன்னாக்கா, மிகவும் ஐஸ்வர்யமுள்ள ஸ்திரீயா அந்த அம்மா. மேபி அந்த ஐஸ்வர்யத்தை எல்லாத்தையும் அடையிறது கூட அபிகேல கல்யாணம் பண்ணியிருக்கலாம் தாவீது ராஜானாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நோக்கம் இருந்திருந்தா இந்த இடத்துல அந்த வார்த்தை வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை வரலை. அந்த அம்மாக்குள்ள அந்த தாழ்மையை பார்க்குறாரு தாவீது. அந்த அம்மாக்குள்ள இருக்கிற நல்ல குணமாகிய சாந்தமான குணத்தை பார்க்குறாரு. ராஜ்யத்துக்குள்ள அநேக ஸ்திரீகள் காணப்பட்டிருக்கலாம் இல்லையா? ஆனா யாரும் அந்த மாதிரி இல்லை, இந்த அம்மா மாதிரி இல்லை. ஏன் சவுலுடைய மகள் கூட அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை. அநேக ஸ்திரீகள் இருந்தாங்க, அவருக்கு அநேக திருமணம் பண்ண ஆயிருந்திருக்கு தாவீதுக்கு. அவர்களை குறித்த ஒரு குணம் இந்த அம்மாவுக்கு இருக்கிற குணம் இல்லை. ஸோ இந்த அம்மா ஒரு விசேஷித்த ஸ்திரீயாக காணப்படுறாங்க. She is strong in a character. She is very pious. பயபக்தி உள்ள தாயாக இருந்திருக்காங்க, மன தாழ்மையுள்ள தாயாக இருந்திருக்காங்க, கரேஜஸ் போல்டாக இருந்திருக்காங்க. இங்கே சமாதானத்துக்கு உண்டான வழிகள் என்ன ஸ்டெப், அந்த அந்த சூழ்நிலை பாருங்களேன். அந்த ஃபியூ ஹவர்ஸில் என்ன வேணா கலவரம் நடந்திருக்கலாம். அது நடக்காதபடிக்கு ஸ்விஃப்ட் ஆக்ஷன் எடுத்தாங்க. எடுத்து அந்த நடக்கக்கூடாதபடிக்கு தடை பண்ணாங்க. தாவீதின் வாயிலேருந்தே வருது, இவ்வளோ பெரிய பொல்லாப்பு நான் செஞ்சிருப்பேனே, அதை தடை பண்ணாங்க இந்த அம்மா. மனத்தாழ்மை. அப்போ சொல்றாங்க, மனைவி ஆயிட்ட ராஜாவாயிட்டனாக்கா ராணி ஆயிடுவேன் அப்படியெல்லாம் சொல்ல, அவர் காலை கழுவுறதுக்கு என்னை அர்ப்பணிக்கிறேன்றாங்க அந்த அம்மா. நல்ல குணம். நம்ம வாழ்க்கையில நமக்கு ஒரு தாழ்மைக்கு உண்டான வழியை நம்ம மாத்திக்கணும். சரி, வாசிங்கம்மா.
பின்பு அபிகாயில் தீவிரித்து எழுந்து ஒரு கழுதையின்மேல் ஏறி ஐந்து தாதி பெண்களை கூட்டிக்கொண்டு தாவீதின் ஸ்தானாதிபதிகளுக்குப் பின்சென்று போய் அவனுக்கு மனைவியானாள்.
ம் அவ்வளோதான். கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு கோடி நன்றி. இன்றைக்கும் இந்த ஸ்திரீயுடைய எபிசோடில் இந்த ஸ்திரீ ஆகிய அபிகேலை பற்றி ஆராய கர்த்தர் கிருபை தந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தலை வணங்கி ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, பெண்களை பற்றி நிறைய குணங்களை குறித்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு எபிசோடில் தாழ்மையும் கர்த்தாவே உமக்கு பயப்படுகிற பயம், உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் உம்மை பிரியப்படுத்துகிற காரியங்களுக்குள்ள நாங்கள் காணப்படுறதுக்கு என்னென்ன வழி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு உம்முடைய வேதத்திலேருந்து எங்களுக்கு கற்றுத்தந்த பாடத்துக்காக நன்றி ஏசப்பா. கேட்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய சத்தியத்துக்குள்ளே காணப்படட்டும். ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.